இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் பூதத்தால் கட்டப்பட்ட கிணறு. rajasthan ல இருக்கிற அபனேரி கிராமத்துல ChandBaori அப்படின்னு சொல்லப்படுற ஒரு படிக்கட் கிணறு அமைஞ்சிருக்கு. இந்த அபனேரி கிராமத்தை Chand Baori Abhaneri கிராமம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அர்த்தம் ஷைனிங் சிட்டி. இந்த அபனேரி கிராமத்தோட சிறப்பே இங்க இருக்கிற படிக்கட்டு கிணறு தான் அப்படின்னு சொல்லப்படுது. எயித்து செஞ்சுரியில சந்தா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மன்னர் கட்டப்பட்ட கிணறு இது என்பதனால் இந்த கிணறுக்கு ChandBaori அப்படின்னு பேர் வந்திருக்கான். உலகத்துல ரொம்பவே ஆழமா பார்க்கப்படுற இந்த கிணறு எந்த பக்கத்துல இருந்து பார்த்தாலும் சுமார் முப்பத்தஞ்சு மீட்டர் அகலம் கொண்டதாக சொல்லப்படுது. இந்த கிணறோட இறுதி வரைக்கும் படிக்கட்டு இருக்கனால இந்த தண்ணி எந்த லெவல்ல இருந்தாலும் நம்மளால அந்த படிக்கட்டுல நின்று அந்த தண்ணியை எடுக்க முடியுமா. பதிமூணு மாடிகளையும் மூவாயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகளையும் கொண்ட இந்த கிணறு நூறு அடி ஆழம் கொண்டதாக சொல்லப்படுது. மூவாயிரத்தி ஐநூறு படிக்கட்டுகளை கொண்ட இந்த ChandBaori கிணறு ஒரே இரவுல கட்டப்பட்டது அப்படின்னு இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. ஒரே இரவுல மனிதர்களால் எப்படி இந்த கிணறை கட்ட முடியும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். அதாவது இங்க இருக்க மக்கள் இந்த கிணறை ஒரு பெரிய பூதம் ஒரே இரவுல கட்டி முடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்க. இவங்க சொன்ன விஷயத்துக்கு ஏத்த மாதிரி இந்த கிணற்றுல எந்த ஒரு பொருளை போட்டாலும் அதை எடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. பௌர்ணமி இரவன்று இந்த கிணறு வெள்ளை நிறத்துல காட்சி அளிக்கிறதாகவும் சொல்றாங்க. மேலும் ஒரு சிறப்பா இந்த கிணற்றுல மேல இருந்து கீழே போனாலும் கீழே இருந்து மேல போனாலும் ஒரு படிக்கட்டுல கால் வச்சா மறுபடியும் அதே படிக்கட்டுல நம்மளால கால் வைக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ChandBaori கிணற்றுல இருக்கிற இந்த பதிமூணு மாடிகள்லையும் நிறைய அறைகளும் சுரங்கங்களும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த கிணற்றை மக்கள் யூஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.